Kids Safari.
அறன் வலியுறுத்தல். The Power and Importance of Goodness. இலக்கியனின் வணக்கம். இந்த பகுதியில் அறத்துப்பாலின் முதல் இயலான பாயிரவியலின் நான்காவது அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறென்ன இருக்கிறது? அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானது இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பது கொடியது. ஒல்லம் வகையான் அறவினை ஓவாதே. செல்லும் வாய் எல்லான் செயல். முடிந்தவரை எல்லா வகையிலும் இடைவிடாமல் அறத்தை கடைபிடியுங்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீறு பிற. ஒருவன் தன் மனதில் மாசு இல்லாதவனாய் இருக்க வேண்டும். மனத்தூய்மை இல்லாத மற்றவையை அறம் நீக்கிவிடும். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களையும் விலக்கி செயல்படுவதே அறம். அன்றறிவாம் என்னாது அறன் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு அறம் செய்வோம் என்று இல்லாமல் இப்போதே அறத்தை செய்க, அது ஒருவர் இறந்த பின்னும் நிலைத்து நிற்கும். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை. பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தின் பலனை புத்தகங்களில் விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பல்லக்கை தூக்குபவரையும் அதில் சவாரி செய்பவரையும் பார்த்தால் அதனை உணர முடியும். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் ஐத்தொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஒருவன் எந்த நாளையும் நன்மை செய்யாமல் கழித்தால் அவன் நடந்து கொள்வது மற்றவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் கல்லாக இருக்கும். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தால் வருவதே இன்பம், மற்ற அனைத்தும் இன்பம் அல்ல, அது புகழ் இல்லாதது. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு, உயர்பால தோறும் பழி. வாழ்வில் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது நல்லமை, அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் தவிர்க்க வேண்டியது தீமை. அறன் வலியுறுத்தல் என்னும் அதிகாரத்தைப் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். விடைபெறுகிறேன் உங்கள் இலக்கியன்.
Subscribe to Kids Safari for more adventure lessons.